கன்னியாகுமரியில் அதிகாலையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை பார்த்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் கோடை சீசனை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வழக்கத்தை விட அதிகாலையிலிருந்தே கன்னியாகுமரியில் வடமாநில சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. முக்கடல் சங்கமம் கடற்கரையில் காலையில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை காண அதிகாலை முதலே கடற்கரையில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கன்னியாகுமரியில் தற்போது மழை பெய்யாததால் மேகம் தெளிவாக இருந்தது. இதனால் அதிகாலை சூரியன் உதிப்பது தெள்ள தெளிவாக தெரிந்தது. இதனை பார்த்து ரசித்த சுற்றுலா பயணிகள் செல்ஃபியும் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் கடலில் புனித நீராடி பகவதி அம்மன் கோவிலில் தரிசனமும் மேற்கொண்டனர். மேலும் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலையை பார்வையிட பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக படகு துறையில் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.